கவிதை என் ஆவலைத்தூண்டும் என் தெய்வ இயேசு. என் கைபிடித்து காகிதத்தில் எழுத வைத்து கண்கொண்டு பார்க்கையிலே கவிதையாய் சிரிப்பதே என் கர்த்தரின் வாடிக்கை. அவருக்கே இக்கவி காணிக்கை, அவருக்கே இக்கவி காணிக்கை. என் காவலை பலப்படுத்தி ஒரு நாவலை படிப்பது போல என் ஆவலை தூண்டும் என் தெய்வ இயேசுவின் சாயலில் தரித்திருக்க என் ஆவியும் ஆத்துமாவும் ஏங்கிடுதே, சரீரமும் சரியென்றிட்டதே. சிறகிரண்டும் தரிக்கப்பட்டு சிதறி கிடந்த என்னை சிட்டாக பறக்க வைத்த சீர்திரியேகனுக்கு சித்தம் மனம் உணர்வை சிதறாமல் கொடுத்து விட்டேன், சீக்கிரத்தில் துளிர்த்து விட்டேன். வரைமுறை இல்லாமல் வாழ்ந்திட்ட என்னை வன்முறை இல்லாமல் வழிக்கு கொண்டு வந்தீர். வரைமுறை இல்லாமல் வாழ்ந்திட்ட என்னை வன்முறை இல்லாமல் வழிக்கு கொண்டு வந்தீர். அலங்கோல மனதோடு துலங்காமல் கிடந்தவனின் முழங்காலை முடங்க வைத்த முழுநீள சரித்திரமே முடிவில்லா மகத்துவமே. உளை கொண்ட வலையினிலே களை கொண்ட பயிராக நிலை கொண்டு நின்றவனின் களைகளை களைந்தவரே, பாவ கரைகளை கரைத்தவரே. இத்தரை மீதினிலே பத்தரை மாற்று தங்கமா நான், இத்தரை மீதினிலே பத்தரை மாற்று தங்கமா நான் இல்லையே. என்னையும் உம் முத்திரை மோதிரமாக வைத்திட்ட நித்திரை செய்திடாத நித்திய தேவனே, உம்மை நித்தமும் புகழ்ந்திடவே உத்தம இருதயம் தாரும். வத்தலாய் வாடி வதங்கி வறுமை கோட்டின் கீழ் பதுங்கி பெருமை சுவர் பக்கம் ஒதுங்கி இருமாப்பில் மதி மயங்கி வாக்குவாத பிரியனாய் நோக்கமற்று திரிந்தவனை நோக்கமுடன் அழைத்தவரே, விழுந்திருந்த என்னை விழித்திருக்கச் செய்தவரே, விழுந்திருந்த என்னை விழித்திருக்க செய்தவரே. எந்திர உலகத்திலே மந்திரத்தில் மாங்காய் காய்க்கும் என்று தந்திரமாய் தன் பக்கம் வைத்திருந்த ஒன்றுமில்லா உலகத்து அதிபதியின் ஓரம் நான் நின்றிருந்த காலம் என்று ஒன்றுமில்லாமல் போனதையா, அவன் ராஜ்யம் பூஜ்ஜியம் ஆனதையா, அவன் ராஜ்யம் பூஜ்ஜியம் ஆனதையா. தோற்றதில்லை தோற்றதில்லை துவங்கினவர் முடிக்கிறதினால், ஏற்றம் இரக்கமில்லை எல்லாம் அவர் தருவதினால். கவலையும் கண்ணீரும் என்னவென்று தெரியவில்லை, மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லை, மற்றெந்த தொல்லையும் இல்லை. சுற்றம் எல்லோருக்கும் சுவிசேஷம் சொல்ல தடையும் இல்லை, சுற்றம் எல்லோருக்கும் சுவிசேஷம் சொல்ல தடையும் இல்லை. இயேசுவின் சீஷராய் ஆன பின்பு எவரையும் சீஷராக்க கடினமில்லை. நல்ல ஒரு பேர்ச்சேவகனாய் தீங்கு அனுபவிக்க கொஞ்சமும் சளைக்கவில்லை. இப்பாத்திரத்தை மாத்தினவருக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க, இப்பாத்திரத்தை மாத்தினவருக்கு ஸ்தோத்திரத்தை ஏறெடுக்க, சுவிசேஷமும் கவிசேஷமும் ஒரு சேர அரங்கேற, சுவிசேஷமும் கவிசேஷமும் ஒரு சேர அரங்கேற, கைகளை தான் தட்டுங்களேன், கர்த்தருக்கு மகிமையை தான் செலுத்துங்களேன். அல்லேலூயா.